நான் Nila soru சாப்பிடும்போது சின்ன வயசுலலாம் 90s கிட்ஸுக்குலாம் தெரியும், கையில் பிடிச்சி பிடிச்சி உருண்டை பிடிச்சி தந்துடுவாங்க. அப்படியே லவக்கு லவக்குன்னு உள்ளே போய்கிட்டே இருக்கும். நிறைய இன்க்ரீடியன்ஸ் வைப்பாங்க, அதனால் வந்து வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணுவோம். உங்களுக்கு அந்த மேக்கிங் எல்லாமே நாங்கள் கிளியராக காட்ட பார்க்குறோம். ஒன்று வந்து ஸ்வீட்டு மேலே வச்சிருக்கிறது தான் ஸ்வீட்னு நினைக்கிறேன். ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அவ்வளோ இன்க்ரீடியன்ட் வைக்கவே இல்லை. நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதில் வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸ் வச்சுருந்தாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. அப்போவும் ஆவி வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கும். பட் என்னன்னு தெரில, இன்னும் சூடாகவே இருக்குது. என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, உருட்டி கொடுத்துட்டாங்க. எப்படி எடுத்த உடனே மேலே ஒருத்தர் திருறாரு பாருங்க, உள்ளே மாட்டிக்கிட்டு கிடக்குறாரு. மாட்டிக்கினாரு பாருங்க. அந்த வீடெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு ஒன் சைடில். மக்களே இங்கே பாருங்க, காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து என்ன ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரோல் செய்கிறாங்க. இந்த ரோல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸு உள்ளே வந்து சில பல இன்க்ரீடியன்ஸ், ஒரு 7-8 இன்க்ரீடியன்ஸ் போடுவாங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சூப்பராக இருக்கும். மேக்கிங் எப்படின்றத நான் உங்களுக்கு காட்டிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஒரு சின்னதாக இது மாதிரி சாப்பிட்ருக்கோம், டம்ப்ளிங் மாதிரி. இதுவும் நல்லா தான் இருக்கும். இது ஆனால் ரெகுலராக சாப்பிட்றது தான். இது நான் இது வரைக்கும் காட்டாத ஒரு ஃபுட்டு. நம்ம ஊர்லேயே இதெல்லாம் கிடைக்குது இப்போலாம். இந்த மாதிரி ஃபுட்டு வந்து நம்ம ஊரில் கிடைக்கவே கிடைக்காது. அதனால இதை பார்த்துருவோம். ஓகே, யூசுங் பன் அப்படின்றாங்க இதுக்கு பேர். ப்ளஸ் எக்கும் சொல்லியிருக்குது. இப்போ பாருங்க அவங்க போடுறாங்க. ரைஸு பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கி ரைஸு, அதனால தான் ரொம்ப குழ குழன்னு இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அப்போ தான் அந்த புளி ஒரு புடிப்பாங்க அதில். இருங்க காட்டுறேன் அதெல்லாம் உங்களுக்கு க்ளீனாக. பாருங்க, ரைஸை அப்படி ஃப்ளாட்டன் பண்ணிடுறாரு. ஒரு சில கடையில் வந்து நம்ம இன்க்ரீடியன்ஸ் கேட்பாங்க, ஆல்ரெடி குக் பண்ணி வச்சிருக்காருங்க. முட்டை, ஆம்லெட்டு நான் சூடாக போடுவார்னு நினச்சேன். குளிருக்கு சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து ரேடிஷ்ஷு, அது கொஞ்சம் மேரினேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க, அது போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து இன்னொரு வெஜிடபிள், அதையும் சாஸ்லலாம் இது பண்ணி மேரினேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து போர்க்கோட அந்த இதுலேருந்து மீட்லேருந்து ப்ராசஸ் பண்ணுற ஒரு பவுடருங்க. அதுக்கப்புறம் இது பூரி மாதிரியே இருக்கும், அது வச்சுட்டாரு. என்ன இவ்வளோ தான் வைக்கிறாரு இந்த கடையில்? நம்ம வீட்டாண்ட ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் நிறைய வைப்பாங்க. சொல்லப்போனால் இதை விட நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்கும், எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வைப்பாங்க. இதில் சொல்லப்போனால் ஒரு 4-5 இன்க்ரீடியன்ஸ் கூட இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சு. சரி ஓகே, சாப்பிட்டு பார்த்துருவோம். இருங்க, அங்கே பாருங்க மடிக்கிறாரு. அதை பிடிக்கணும், அப்படி அப்படி பிடிச்சிட்டு ரோல் மாரி பண்ணி கொடுத்துருவாங்க நம்ம கையில். கவரில் அப்படியே போட்டுருவாங்க பாருங்க. அதுக்குன்னே டவல்லாம் ரெடி பண்ணி அங்கே பார்த்தீங்களா ரோல் மாரி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு அழுத்த அழுத்தி இப்படி கொடுத்துருவாரு. இதை நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே போக வேண்டியதுதான். நம்ம வாங்கியாச்சு. இங்கே பாருங்க அந்த ரைஸ் ரோலு. ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வச்சிருக்க மாதிரி இருக்குது இந்த கடையில். ஆனால் மற்ற இன்க்ரீடியன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இது. ஆனால் ரைஸ் பாருங்க எப்படி அப்படியே ஆவி பறக்க பறக்க இருக்குது.
ஓ எப்படி அப்படியே செம்ம சூடாக இருக்குது. கவரில் இருந்தே நம்மளால் பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எப்படி அடிக்குது பாருங்க, ஆவி பறக்கும் டீ கடை அது மாதிரி இதில் தான் வச்சுருக்காங்க. இதுதான் அந்த குக்கிங் பாட்டா இல்லை குக் பண்ணி எடுத்து வந்து இதில் வைக்கிறாங்களான்னு நமக்கு தெரியல கரெக்டாக. ஆனால் பாருங்க, ரைஸ் அழகாக உருண்டை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. நம்ம ஊர்லாம் நான் Nila soru சாப்பிடும்போது சின்ன வயசுலலாம் 90s கிட்ஸுக்குலாம் தெரியும், கையில் பிடிச்சி பிடிச்சி உருண்டை பிடிச்சி தந்துடுவாங்க. அப்படியே லவக்கு லவக்குன்னு உள்ளே போய்கிட்டே இருக்கும். செம்மையாக இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம். நம்ம அப்பா அம்மாலாம் அப்படிலாம் செஞ்சுருப்பாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷன்லாம் அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்க மாட்டோம், பண்ணியிருக்க மாட்டீங்க, பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்கிறேன். அப்புறம் என்ன கலாய்ப்பீங்க அப்புறம். சரி ஓகே, சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்றத பாருங்க. இதுக்கு பேர் வந்து வன்துவான்றாங்க, ஃபன்துவான் தான் நினைக்கிறேன். ஓகே சரி சாப்பிட்ருவோமா? ஓ ஆமாங்க, வெறும் ரைஸ் தான் வந்துருக்கு போல, ஒரு ஃப்ளேவரும் தெரியல, வெறும் ரைஸ் சாப்பிட்றேன். மனம் தளராத குமார் அப்படின்னு சொல்லிட்டு திருப்படியும் இன்னொரு பைட் எடுப்போம். ஃபஸ்ட்டு ரைஸாக போச்சு, உள்ளே தான் இப்போ இருக்குது ஃபில்லிங் எல்லாமே. சாப்பிடுவோம். ம் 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 இப்போ தான் எக்கு தெரியுது. அதுக்கப்புறம் அந்த பூரி மாரி போட்டாங்களா, அந்த பூரி கூட நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த கடையில் வந்து அந்த அளவுக்கு கிறிஸ்பினஸ் இல்லை, ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க பண்ணுறாங்க. ஒரு சில கடையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் வேணா இன்னொரு கடையில் எடுத்து காட்டுறேன். அதேமாதிரி கவுனி அரிசியில் கூட பண்ணுவாங்க. இது வெறும் ஸ்டிக்கி ரைஸ் தான் பண்ணுறாரு இந்த கடையில். அந்த கடையில் 2-3 வெரைட்டி இருக்கும். அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். சரி நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோம், சரி அதனால இதை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் நான் பிளான் பண்ணேன் ஆக்சுவலாக. பட் ஆனால் எக்ஸ்பெக்டட் அளவுக்கு இல்லை. இதுக்கு வந்து 10க்கு எவ்வளோ கொடுப்பேன்னு கேட்டிங்கன்னா லெஸ் தென் 6 தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா எனக்கு உள்ளே இருக்க அந்த இன்க்ரீடியன்ஸோட குவாலிட்டியும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நல்லா சுட சுட இல்லை ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் வந்து உள்ளே நிறைய இன்க்ரீடியன்ஸ் வைக்கல. ஏரியா பாருங்க எப்படி இருக்குன்னு, பயங்கர பழமையான லொக்கேஷன் போல. அங்கே பாருங்க அந்த வீடெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு அந்த சைடில். மக்களே இங்கே பாருங்க, நம்ம இந்த ரைஸ் பால் செஷனில் தான் இருக்கணும். அது இது மாதிரி ரோல் மாதிரி பண்ணி தருவாங்க பார்த்தீங்களா, அதுதான் நான் உங்களுக்கு போன இதுல பார்த்தீங்கன்னா அந்த கடையில் சாப்பிட்டேன். அது வந்து நம்ம வீட்டில் இருந்து கொஞ்சம் தள்ளி யூத் பார்க்குன்ற ஒரு லொக்கேஷன் சாப்பிட்டோம். அதில் வந்து ரைஸ் வந்து ஒயிட் ரைஸ் தான் இருந்தாங்க. ஆனால் இந்த கடையில் வந்து 2 டைப் ஆஃப் ரைஸ் தருவாங்க. கவுனி அரிசி தான் இருக்கும். நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடலாம். அதுக்குள்ளே வைக்கிற இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 4 இன்க்ரீடியன்ஸ்க்கு அதுவும் கம்மியாக தான் வச்சாங்கன்னு எனக்கு ஞாபகம், சரிங்களா. ஆனால் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்க்ரீடியன்ஸ் வைப்பாங்க. அதனால் வந்து வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணுவோம். உங்களுக்கு அந்த மேக்கிங் எல்லாமே நாங்கள் கிளியராக காட்ட பார்க்குறேன், ஓகேங்களா. வாங்க போயிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபன் ஒன் பண்ணுற ஏரியாவில் தாங்க இருக்கும். கரெக்டாக வந்துட்டோம். முன்னாடி நம்ம வந்து அந்த இது பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் வந்து கொஞ்சம் காலியாகி போச்சு நம்ம வந்த நேரம். அதனால் வந்து அவங்க வந்து ஃபில்லிங்கை பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். சும்மா அறக்க பறக்க சும்மா பர பர பரப்பன்னு வேலை செஞ்சாங்க. இது வந்து நான் ஃபாஸ்ட் மோஷனில் உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலுமே அவங்க நல்லா ஆக்டிவாக ஒர்க் பண்ணாங்க. பாருங்கள் உள்ளே எவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் போடுறாங்கன்னு பாருங்களேன். நம்ம இதுக்கு முந்தின கடைக்கும் இந்த கடைக்கும் எக்கச்சக்க டிஃப்ரென்ஸ் இருக்குது.
உள்ளே அவங்க வைக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஒர்த்தாக தெரியுது. அதேமாதிரி இங்கே ரைஸை பாருங்கள், எப்படி ஆவி பறக்க பறக்க அப்படியே சுட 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 செம்மையாக இருக்குது. அங்கே வெறும் ஒயிட் ரைஸ், ஸ்டிக்கி ரைஸ் மட்டும்தான். இங்கே பாருங்கள், கவுனி அரிசிலேயே சூப்பராக பண்ணி தராங்க. இதுக்குள்ளே என்னென்ன இன்க்ரீடியன்ட் வைக்கிறாங்கன்றது வந்து எனக்கு ஓரளவு தெரியும், அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அவங்க ரைஸ் எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்படி ரைஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே முள்ளங்கி இருக்குது பார்த்தீங்களா, அதை மேரினேஷன் பண்ணியிருக்காங்க, அது மாதிரி போடுறாங்க. நம்ம இப்போது அவங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து ஸ்வீட்டு, அதனால் வந்து அதில் சர்க்கரை கொஞ்சம் போட்டுடுறாங்க. ரெண்டு வகை பண்ணுறாங்க, ஒன்று வந்து காரமும் பண்ணுறாங்க, ஸ்வீட்டும் பண்ணுறாங்க. இந்தமாரி பூரி மாதிரி ரெண்டு இது வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்படியும் என்ன பண்ணுறாங்கன்னா சர்க்கரையவே போட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 35 தாங்க. ஓகே, அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். நல்லா இருந்துச்சு, எனக்கு டேஸ்ட்டும் ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு. நான் வீட்டுக்கு வந்து நான் உங்களுக்கு சாப்பிட்டு அப்புறமா ரிவ்யூ பண்ணி காட்டுறேன் அதை. ஓகேங்களா? செம்மையாக இருக்குது. ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியண்ட்டு, ஈஸியாக வயிறு ரொம்ப கூடவே ஒரு இதுதான் ஃபுட்டு தான் இது.
来一个，谢谢你们，谢谢。
செம்ம சுட சுட அப்படியே எடுத்து வந்து கொடுத்தாங்க. நம்ம கையில் இருக்குது ரெண்டுமே. ஒன்று வந்து ஸ்வீட்டு, மேலே வச்சிருக்கிறது தான் ஸ்வீட்னு நினைக்கிறேன். ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அவ்வளோ இன்க்ரீடியன்ட் வைக்கவே இல்லை. நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதில் வந்து நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, நம்ம வந்து டியூனா ஃபிஷ் ஒன்று வாங்கியிருக்கோம். அதுதான் 60. அந்த ஸ்பைசியில் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த பவுடர் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க, அது வந்து டியூனா ஃபிஷ்ஷில் பண்ணது. அதனால் வந்து அது 60. இதில் வந்து அந்த அளவுக்கு ஸ்பெஷலான இன்க்ரீடியன்ட் எதுவுமே இல்லை. மீட்டு அந்த மாதிரி எதுவுமே வைக்கல. வெறும் சுகர் மட்டும் கொஞ்சம் போட்டிருக்காங்க, ஒரு ஸ்பூன் அளவு. கொஞ்சம் மேலேயும் கொஞ்சம் மேலேயும், அதுக்கு மேலே ஒரு பூரி மாதிரி ஒன்று வச்சு அதுக்கு மேலே வச்சாங்க, ஞாபகம் இருக்கா? அதுதான் அது வந்து 35. ஓகேங்களா? ஆக மொத்தம் 55 + 35 90 ரூபா வாங்கியிருக்காங்க நம்ம கிட்ட. 60 + 35 95 அப்படின்னா ஓகேங்களா? ஆனால் செம்ம சூடாக இருக்குது. இது நம்ம இப்போலாம் சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் சாப்பிடணும். ரொம்ப சூடாக இருக்குது. வாசனைலாம் எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. இதில் எல்லாமே ரைஸ் தான் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. உள்ள என்ன இன்க்ரீடியன்ட் போட்டாலும் அது வந்து நமக்கு ஏற்றி கொடுக்காது. ஆனால் செம்ம சூடாக இருக்குது. அதனால வெயிட் பண்ணுவோம் கொஞ்சம். வீட்டுக்கு வந்தாச்சு. அப்போவும் ஆவி வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கும். பட் என்னன்னு தெரில, இன்னும் சூடாகவே இருக்குது. என்ன மாயமோ மந்திரமோ தெரியல. உருட்டி கொடுத்துட்டாங்க. எப்படி உருட்டு உருட்டுன்னு நம்ம சாப்பிட்டு ஒரு உருட்டு உருட்ட வேண்டியது தான். இங்கே பாருங்க, இது வந்து என்னது அது சுகர் ஃப்ளேவரு. இதில் பெரிய இன்க்ரீடியன்ட் ஒன்றுமே இல்லை. உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கேயே பாருங்கள், சுகர் தெரியுதுங்களா? பாருங்க, சுகர் தெரியுதுங்களா? ஓகே, எனக்கு இது எப்படி இருக்கும்னு சத்தியமாக தெரியல. நான் இது சாப்பிட்டதே கிடையாது. அந்த ஃப்ளேவர் கூட நான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் வந்து அதில் வந்து போர்க் போட்டு நம்ம சாப்பிட்ருக்கோம். ஆனால் டியூனா ஃப்ளேவர் நான் சாப்பிட்டது கிடையாது. அதனால சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு இதை சாப்பிடுவோம். ம் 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 உள்ள பூரி மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க பாருங்க, சூப்பர் க்ரன்ச்சியாக இருக்குது. ஒரு சில கடைகளில் அப்படி இருக்காது தெரியுமா? ஒரு சில கடைகள் எப்படி தெரியுமா இருக்கும், அதை குக் பண்ணி ஆற போட்டு பூரியை சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி ரொம்ப சொத சொதன்னு ஆன மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. இல்லைன்னா ரொம்ப காஞ்சி போய் கிடக்கும். அதுமாரி இல்லை, இந்த கடையில் சூப்பராக இருக்குது. அதேமாரி நான் எதிர்பார்த்ததை விட நல்லாயிருக்கு. நான் நினச்சேன் சுகர் மட்டும்தான் போடுறாங்க, எந்த ஃப்ளேவரும் இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் வெறும் ரைஸு ப்ளஸ் பூரி ப்ளஸ் இந்த சுகரு இதுவே ஒரு புதுசாக இருக்குது எக்ஸ்பீரியன்ஸு, நல்லா இருக்குது. நம்ம இது வரைக்கும் சாப்பிடாத ஒரு ஃப்ளேவரை கொடுக்குது இது. ரைஸும் சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ரெண்டு கலர் இருக்குது பாருங்கள் இந்த ரைஸில். ஒன்று வந்து ஒரு மாதிரி லைட் பிங்க்கில் இருக்குது, இன்னொன்று வந்து டார்க் ப்ரௌனில் இருக்குது, பயங்கர டார்க்காக இருக்குது. ரெண்டும் கலந்த மாதிரி. இது எப்படி பண்ணாங்கலாம் தெரில, ஆனால் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது, நிஜமாலுமே சூப்பராக இருக்குது. மஸ்ட் ட்ரை தான். வெறும் 35 ஒர்த்து. இதுக்கு 100க்கு எவ்வளோ கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா நான் மோர் தென் 75 கொடுப்பேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் இது ஒன்று சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, வயிறு ஃபுல்லாக அடைச்சிடும், ஒரு ஐட்டமும் சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் இதை வந்து இப்போதைக்கு நிறுத்துவோம், அது சாப்பிடுவோம். இல்லைன்னா நான் எது சாப்பிட்டனாலுமே வயிறு கப்புன்னு ஆயிரும், முடியாது சாப்பிட்டு அடுத்து போக முடியாது. அதனால் இதை நான் நிறுத்துகிறேன் இப்போதைக்கு. இப்போ இவனை அடுத்தவனை எடுத்துட்டோம். இவன் வேறு லெவலில் இருப்பான்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா உள்ளே போட்டிருக்க இன்க்ரீடியன்ட் எல்லாமே ஒர்த்து. 60 60, அது வந்து 35 அப்படின்னா இது டபுள் மடங்கு, அதை விட டபுள் ப்ரைஸ் இது. பாருங்கள், எடுத்த உடனே மேலே ஒருத்தர் திருறாரு பாருங்க, உள்ளே மாட்டிக்கிட்டு கிடக்கிறாரு, மாட்டிக்கினாரு ஒருத்தர், அது மாதிரி உள்ளே ஒருத்தர் இருக்காரு. முட்டை மேலே இங்கே பவுட்ரு மாதிரி இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த டியூனா பவுட்ரு, அதுக்கப்புறம் ஒரு சில க்ரன்ச்சி பவுடர்லாம் போட்டிருக்காங்க. சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் லைட்டாக வாசனை கொஞ்சம் வருது. சாப்பிடுவோம். ம் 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 வா, காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லியிருந்தோம். காரம் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. ஃப்ளேவர் எல்லாமே வந்து ஓடுது வாய்க்குள்ளே. ஒரு சைடு வந்து நம்ம அது என்னது ஸ்பைசி தெரியுது, ஒரு சைடு வந்து முட்டையோட ஃப்ளேவர் தெரியுது, ஒரு சைடு வந்து அந்த க்ரன்ச்சி அந்த அங்கங்கே படுது, அதுக்கப்புறம் ரேடிஷு, இதுமாதிரி எல்லாமே இருக்குது இதில். ஆனால் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைங்கான ஃபீலிங் கிடைக்குது இது சாப்பிட்டோன்னா. அதை சாப்பிட்டதை விட இது வந்து எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், நல்லா இருக்கு. நிறைய விஷயங்கள் ஒரே பைட்டில் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்குது. சூப்பர் ஃபீலிங் இது, நல்லா இருக்குங்க. மஸ்ட் ட்ரை இது. அதை சாப்பிடுவீங்களா இதை சாப்பிடுவீங்களான்னு கேட்டிங்கன்னா நான் 35க்கு நான் அதை சாப்பிட மாட்டேன், கட்டாயம் இதை தான் சாப்பிடுவேன். ரொம்ப பசியாக இருந்தால். எனக்கு சப்போஸ் நான் லைட்டாக ஸ்வீட் மேலே ஒரு கிரேவிங் இருந்தது, சரி சாப்பிட்ணும் அப்படின்னு ஃபீல் ஆச்சுன்னா தான் நான் அதுக்கு போவேன் 35க்கு. அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் நான் இதான் ப்ரிஃபர் பண்ணுவேன். 65க்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒயிட் ரைஸும் சேர்த்து தராங்க. நம்ம வந்து ஒயிட் ரைஸ் வேணால் ஃபுல்லாமே பிளாக் ரைஸில் கொடுங்கறதுனால தான் இது கொடுத்தாங்க. சூப்பராக இருக்குங்க. இதுக்கு 100க்கு நான் எவ்வளோ கொடுப்பேன்னு கேட்டிங்கன்னா மோர் தென் 85 கொடுக்கலாம். சூப்பராக இருக்குது. அந்த கடையை கம்பேர் பண்ணும்போது இந்த கடை எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதனால் வந்து கடைகளை சூஸ் பண்ணும்போதும் பார்த்து சாப்பிடணும். இல்லைன்னா நீங்கள் நான் சொன்ன இதே ஃபுட்டை நீங்கள் வேறு கடையில் சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து வேறு மாதிரி இருக்கும். நம்ம ஊரில் இட்லி ஒரு சில கடைகள் சூப்பராக இருக்கும், பஞ்சு போல் குஷ்பு இட்லி அப்படி இப்படிலாம். ஒரு சில கடைகள் ரொம்ப மட்டமாக இருக்கும், சவுக்கு சவுக்குன்னு இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஊர்லேயும் பாருங்கள், சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். பட் ஆனால் உள்ளே போடுற அந்த இன்க்ரீடியன்ஸோட குவாலிட்டி, அதுக்கப்புறம் அவங்க குக் பண்ணுற விதம் எல்லாமே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது ஒரு ஃபுட்டை. சூப்பராக இருக்குல்ல? சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கை போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பை பாய். முடிச்சுப்போம்.